தமிழ் சினிமாவில் காதலித்து திருமணம் செய்த ஜோடிகளில் sneha மற்றும் prasanna ஜோடியும் ஒன்று. கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே பதினொன்றாம் தேதி இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். என்ன வழி என்ற படம் மூலம் தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகியிருக்காங்க. இந்த படத்தை தொடர்ந்து ஆனந்தம், பார்த்தாலே பரவசம், பம்மல் கே சம்பந்தம், புன்னகை தேசம் போன்ற பல சூப்பர் ஹிட் படங்களையும் நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டு வரையிலாக வரிசையாக பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கவர்ச்சி லுக்கில் வலம் வந்த நடிகைகளின் மத்தியில ஹோம்லி லுக்கில் நடித்த பிரபலமான ஒரு சில நடிகைகளில் இவரும் ஒருவர். பெரும்பாலான படங்கள்ல சுடிதார் மற்றும் புடவையில தான் இவங்க நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னணி நடிகையாக இருக்கும்போதே நடிகர் prasannaவை இவர் காதல் திருமணம் செய்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தனுஷ் நடிப்பில் வந்த பட்டாஸ் படத்திலும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல நடித்து கொண்டிருந்த போதே இவர் கர்ப்பமான நிலையில பின்னர் இந்த படத்தில் நடித்து முன்ன பின்னர் குழந்தையை கவனிப்பதற்கு அதிகமாக நேரத்தை இவங்க செலவழிச்சிருக்காங்க. அதனால சினிமாவிலிருந்து சற்று விலகியும் இருந்திருக்காங்க. கடந்த ஆண்டு இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்துல ரிலீஸ் ஆன கோட் படத்துல தளபதி விஜய்க்கு ஜோடியாகவும் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் sneha தன்னுடைய கணவருடன் சேர்ந்து கொடுத்த பழைய பேட்டி ஒன்று தற்பொழுதில் உள்ள பிரச்சனையை பற்றி பேசியிருக்கிறார். அதுல சினிமா தனக்கு ஓசிடி என்ற பிரச்சனை இருப்பதாக கூறியுள்ளார். இதற்கு கமெண்ட் அடிக்கும் விதமாக, ஆமாம் வீட்டையே மூன்று முறை மாற்றியிருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க, அதே போல அவங்க மாத்தாம இருக்கிற ஒரே விஷயம்தான் அப்படின்னு கிண்டலாகவும் என்னோட பிரச்சனையை பத்தி பேசியிருக்காங்க. மேலும் எனக்கு எப்பவுமே வீடு சுத்தமா இருக்கணும், அதுவும் கிச்சன் கிளீனா இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பேன். இந்த ஓசிடி பிரச்சனை அரிதான பிரச்சனையாக இருந்தாலுமே இதனால் பெரிதாக அச்சம்பட தேவையில்லை. எல்லா விஷயமும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று தான் நான் எதிர்பார்ப்பேன். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.